Who is Ambedkar? ஆகா, இவங்க தாழ்த்தப்பட்ட அந்த சோகால்டு தாழ்த்தப்பட்ட வகுப்பின் ஆடு மாடுலாம் அங்க தண்ணி குடிச்சு குடிச்சு அங்கேயே சாணம் போட்டு வச்சிருக்கு. சுங்கச்சாவடியில இருக்கக்கூடிய ஒருத்தட்ட நீங்க போய் தண்ணி கேளுங்க, உங்களை ஹிந்துஸ் சொன்னா கொடுக்க மாட்டாங்க, ஜாதி தெரிஞ்சு போயிடும். முஸ்லீம் சொல்லிக்கிங்க, முஸ்லீம்னு சொன்ன அப்புறம் கூட இவங்களை பார்த்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்லி தண்ணி கொடுக்கல. ஆனா அவங்க வீட்டு அந்த அந்த வீட்டு ஆட்கள் பயன்படுத்துற ட்ரெஸ் மட்டும் செலவு பண்றவரு செலவு பண்ண மாட்டார் காசு வாங்கிட்டு கூட. ஏன்னா நீ தீண்டத்தகாதவன், காசு இருக்கு, முடி வெட்ட காசு கொடுக்க ரெடியா இருக்கிறார், நீ தீண்டத்தகாதவன், உனக்கு முடி வெட்ட மாட்டேன். ஸ்கூலுக்கு வரும்பொழுது வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரணும், ஸ்கூல் முடிஞ்சதை எடுத்துட்டே போயிடணும். இடையில தாகம் அடிச்சுன்னா வெளியில தண்ணி இருக்கும், எல்லா குழந்தைங்களும் அங்க போய் பிடிச்சு குடிச்சுக்கலாம். தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் மட்டும் என்ன செய்யணும், அவங்களா போய் குடிக்க கூடாது. அத்தை எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தும் கூட, எங்க கிட்ட இவ்வளவு சாப்பாடு இருந்தும் கூட எங்களுக்கு யாரும் தண்ணி கூட கொடுக்கலையே, சாப்பிட முடியாம பட்னியோட இருக்கிறோமே. கையில உருட்டு கட்டையோட வந்துட்டு யாரா நீ, நான் ஹிந்து, டேய் உன் ஜாதியை சொல்லு, நீ எப்படா பார்சி சொல்லி ஏமாத்தலாம், எங்க இடத்த நீ அசிங்கப்படுத்திட்டடா, நான் மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் எதிர்த்து பேசியிருந்தா என் உயிர் போயிருக்கும், அதனால நான் அழுதுகிட்டே பணிவோடு நின்னேன் அப்படின்றார். சில நல்ல விஷயத்தை சில உண்மைகளை நம்ம தொடர்ந்து சொல்லாம இருக்கும் பொழுது, பொய் பிரச்சாரங்கள் தொடர்ந்து சொல்லப்படும் பொழுது சமுதாயம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். அப்படி இந்த நாட்டுல ஒரு சிலர் குறித்து அவதூறு பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அது மகாத்மா காந்திஜியாக இருந்தாலும் சரி, வீர சாவர்கராக இருந்தாலும் சரி, அண்ணல் அம்பேத்கராக இருந்தாலும் சரி, முக்கியமான இந்த ஆளுமைகள் குறித்து பல்வேறு தவறான கற்பிதங்கள், அவதூறு பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த அவதூறு பிரச்சாரம் செய்யக்கூடிய தீய சக்திகள் ஒரு பக்கம் என்றால், தேசபக்தர்கள், தேசியவாதிகள் நாமும் ஒரு சில விஷயத்தை செய்யாம விட்டுட்டோம். உண்மைகளை தொடர்ந்து எடுத்து சொல்லிட்டே இருக்கணும், உரத்து சொல்லிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிட்டு இருந்தா தான் மக்களுக்கு எது உண்மைன்னு புரிய வரும். கொஞ்சம் அமைதியா இந்த பேசும்போது டீ கொடுத்தீங்கன்னா கவனம் அங்க போயிடும். மக்கள் எல்லாரும் வாய்க்கும் வயிற்றுக்கும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சில சிரமங்கள் இருக்கும். எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சிருக்க முடியாது. பட் எது அவங்க காதுல விழுந்துகிட்டு இருக்கோ அதெல்லாம் உண்மை நினைச்சிட்டு இருப்பாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறித்து ஒரு சில விஷயத்தை மட்டும், அதுவும் ஹாஃப் ட்ரூத்னு சொல்லுமே, பாதி உண்மைகளை மட்டும் தொடர்ந்து சொல்லிட்டு வரான். முழு உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய அந்த கட்டாயம் தேசியவாதிகளுக்கு இருக்கு. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, B J P is not just a political party, it's a national movement.
அந்த அடிப்படையில அரசியலையும் தாண்டி கூட இந்த தேசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த தேசத்தின் மகத்தான ஆளுமைகள் குறித்தான விஷயங்களை, உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அந்த அடிப்படையில தான் பல்வேறு வருடங்களாக பாரதிய ஜனதா கட்சி முக்கியமான விஷயங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு வரோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வருஷம் கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அந்த ஜெயந்தியை முன்னிட்டு எல்லா மாவட்டத்திலையும் சட்டமன்ற வாரியாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கருத்தரங்கம் நடத்திட்டு வரோம். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு. Who is Ambedkar அப்படின்னு ஒரு ஹோலிஸ்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வேணும், ஒரு முழுமையான புரிதல் வேணும். அவரோட வாழ்க்கை வரலாறு நான் சொல்லி ரொம்ப நேரத்தை எடுத்துக்க விரும்பல, ஏன்னா நேரம் ஏற்கனவே அதிகமா இருக்கு, அரை அதிகமா ஆயிடுச்சு. அரை மணி நேரம் தான் மாவட்ட தலைவர் பேச சொல்லியிருக்கிறார். முதல்ல ஒரு மனிதனை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மனிதன் வாழ்நாளில் சந்திச்ச சவால்கள், சிக்கல்கள், சிரமங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். வெறும் ஒன்பது வயது ஒரு சிறுவன், அவங்க அப்பா ராணுவத்துல வேலை பார்க்கிறார். சிறுவன் குடும்பத்தோட வேற ஊர்ல இருக்கிறான், அம்மா இல்ல, அப்பா வேற ஊர்ல வேலை பார்க்கிறார். இப்போது இருக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்டேஷன் அதிகமா இல்லை, அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய குடும்பத்துல உள்ள குழந்தைங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சம்மர்ல இப்ப இருக்கிற மாதிரி கோடை காலத்துல நான் எங்க பணி புரியறேனோ அங்க வாங்கன்னு அவங்க அப்பா சொல்றாங்க. அது வரைக்கும் ரயிலையே பார்த்த பார்க்காத, ரயில்ல சென்றுகிறாத அந்த சிறுவன், அந்த சிறுவனோட அண்ணன், அந்த சிறுவனோட அக்காவோட ரெண்டு குழந்தைங்க, இவங்க நாலு பேரும் கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன், மாசூர்னு பேர் அந்த ரயில்வே ஸ்டேஷன், அங்க இறங்குறாங்க. ஏற்கனவே அங்க அப்பா கடிதம் போட்டிருந்தாங்க, என்னைக்கு வரேன்னு குறிப்பிடுங்க, கடிதத்துல நீங்க சொல்லிட்டீங்கன்னா எந்த ஸ்டேஷன்ல இறங்குறீங்களோ அங்க என்னோட உதவியாளர் வந்து நிற்பார், உங்களை கூட்டிட்டு நான் தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவார். இந்த சிறுவர்களும் முறையா கடிதம் எழுதிட்டாங்க. சொன்ன தேதியில போய் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டாங்க. மாலை ஐந்து மணி இறங்கின அப்புறம் பார்த்தா யாருமே இல்லை. முத முறை அப்பதான் அவங்கெல்லாம் ட்ரெயின்ல போயிருக்கிறாங்க, சின்ன பசங்க. இறங்கி ஒன் ஹவர் ஆகுது, யாருமே வரல. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த பசங்களை பார்த்துட்டு, பசங்க கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் ரிச்சா தெரிகிறாங்க, இந்த சோ கால்டு உயர்ந்த ஜாதி போல இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்தளவு உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த சோ கால்டு உயர்ந்த ஜாதிங்கிற இந்த பாரத நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு ஒவ்வொரு சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்களும் இந்த நாட்டுக்காக இந்த தர்மத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்கள்.
எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நாட்டுக்காகவும் தர்மத்திற்காகவும் பாடுபட்டு இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட சமுதாய பெரியவர்கள் பிறந்த சமுதாயம் எப்படி தாழ்ந்த ஜாதியா இருக்க முடியும்? எல்லா ஜாதியுமே உயர்ந்த ஜாதி தான், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அன்றைய காலகட்டத்துல உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சில பாகுபாடு சமுதாயத்துல இருந்துச்சு. நம்ம தர்மத்துல இல்ல, நம்ம தத்துவத்துல இல்ல, ஆனா சமுதாயத்துல இருந்துச்சு. இந்த குழந்தைகளை பார்க்கும்போது இவங்க ஹையர் அப்பர் காஸ்ட் மாதிரி தெரியுது. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து கேட்கிறாரு, என்னாச்சு, ஏன் போகாம இருக்கீங்க? எங்க அப்பா அவரோட உதவியாளர் அனுப்புறா சொன்னாரு, ஆனா யாரும் வரல. அப்படியே கொஞ்ச நேரம் பேச்சு கொடுக்கும்போது நீங்க என்ன ஆளுன்னு கேட்கும்போது டக்குன்னு அந்த குழந்தை சின்ன வயசுல என்ன ஜாதின்னு நமக்கு வீட்டுல சொல்லி கொடுத்துருப்பாங்களே ஏதாச்சும் பேச்சு வாக்குல, நான் மகர்னு சொல்லுது. உதாரணத்துக்கு நாளா என் வில்லேஜ்ல இருக்கிற வரைக்கும் நான் ஹிந்துனே தெரியாது. எங்க ஊர்ல ரெண்டே ரெண்டு ஜாதி உண்டு, அந்த உலகத்திலேயே ரெண்டு ஜாதி தான் போல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஹிந்துங்கிறதே தெரியாது. ஹிந்துக்களுக்கு உள்ள பிரச்சனையே அதுதான். அதே மாதிரி மகர்னு அந்த குழந்தை சொன்ன உடனே ஸ்டேஷன் மாஸ்டர் ஷாக் ஆகி திரும்பி போயிடுறார். ஆகா, இவங்க தாழ்த்தப்பட்ட அந்த சோகால்டு தாழ்த்தப்பட்ட வகுப்பினர்னு போயிடுறார். மறுபடியும் அரை மணி நேரம் ஆகுது, ஆறரை மணி. என்னடா இங்கே நின்றுட்டு இருக்கீங்களே, ஏன்னா அவருக்கு பிரச்சனை இல்லை. அப்ப அந்த குழந்தைங்க சொல்றாங்க, இல்ல இல்ல என்னாச்சுன்னு தெரியல, பட் எங்க அப்பா இருக்கிற ஊருக்கு நாங்க போகணும், ஏதாச்சும் நீங்க வண்டி பிடிச்சு கொடுத்தீங்கன்னா, மாட்டு வண்டி பிடிச்சு கொடுத்தீங்கன்னா அதுல போயிடுறோம். ஸ்டேஷனுக்கு வெளியில இப்ப ஆட்டோ இருக்க மாதிரி காசு இருக்கும் பொழுது கார்ஸ் எல்லாம் இருக்கிறது மாதிரி நிறைய மாட்டு வண்டி இருக்கு. ஆனா இந்த குழந்தைங்க மகர் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள்ங்கிறது வெளியிலையும் தெரியுது. தெரிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய யாருமே அவங்கள எப்படி எங்க வண்டியில நாங்க ஏத்திட்டு போவோம் அப்படின்னு ஏத்துக்கல. திரும்ப வந்துட்டு இந்த குழந்தைகள்கிட்ட சொல்லும் போது இந்த குழந்தைங்க வேற வழி இல்லாம ரெண்டு மடங்கு நாங்க கட்டணம் கொடுக்கிறோம். இதை சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு இதை சொன்ன உடனே கூட ஏத்துக்க மனசு வரல. ஆனா ஒருத்தர் மட்டும் இந்த ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சொல்லியிருக்கிறான், சரி நான் ரெண்டு மடங்கு பண பைசா வாங்கிக்கிறேன், கட்டணம் வாங்கிக்கிறேன், அதே சமயம் நான் வண்டியில ஏற மாட்டேன், வண்டியை ஓட்ட மாட்டேன், அந்த பசங்க தான் வண்டியை ஓட்டணும், நான் வண்டிக்கு பின்னாடியே நடந்து போவேன், வேற வழியிலன்னு ரெண்டு மடங்கு கட்டணத்தை கொடுத்துட்டும் கூட இந்த சின்ன பசங்க வண்டியை ஓட்டிட்டு போறான். கிட்டத்தட்ட மூணு மணி மூணு மணி நேரம் வீட்டுல சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, நல்ல சாப்பாடு. போற வழியில சின்னதா ஒரு ஆறு மாதிரி ஒரு நதி மாதிரி வருது சின்னதா. டே பசங்களா, உங்களுக்கு வேற எங்கேயும் குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க, இங்க தண்ணி வருது, சாப்பாடை ஓபன் பண்ணி இங்கேயே சாப்பிட்டுக்குங்க, நான் பக்கத்துல போய் வில்லேஜ்ல வச்ச கடை இருக்கும் சாப்பிட்டு வரேன்ட்டு வண்டி கூடவே நடந்து வந்த வண்டி ஓனர் இருக்காருல்ல, அவர் அங்க போயிட்டார். ஆனா இந்த குழந்தைங்க போய் இந்த தண்ணி இருக்கிற இடத்துல போய் பார்த்தா கொஞ்சம் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு உடனே லைட்டா தண்ணி குடிக்கணும்னு தோணுது, ஃபுல்லா சாப்பிட்டு முடிக்கல, சாப்பாடு இருக்கு ஃபுல்லா சாப்பிட்டு முடிக்கல. அவங்க இந்த தண்ணி கிட்ட போனா ஆடு மாடுலாம் அங்க தண்ணி குடிச்சு குடிச்சு அங்கேயே சாணம் போட்டு வச்சிருக்கு.
தண்ணி வந்துட்டு அவ்வளவு குட்டையா இருக்கு, கொஞ்சம் கூட குடிக்கிறதுக்கு தகுதி இல்லாத இருக்கு. வேற வழி இல்லாம சாப்பாட்டுலாம் மூடி வச்சிடுறாங்க, பசி போகல. மறுபடியும் நடந்து பல்வேறு கிலோமீட்டர் நடந்து போறான். அங்க ஒரு சுங்கச்சாவடி வருது. சுங்கச்சாவடியில இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட நீங்க போய் தண்ணி கேளுங்க, உங்களை ஹிந்துஸ்ன்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க, ஜாதி தெரிஞ்சு போயிடும். முஸ்லீம் சொல்லிக்கிங்க. முஸ்லீம்னு சொன்ன அப்புறம் கூட இவங்களை பார்த்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்லி தண்ணி கொடுக்கல. அந்த குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டு ஃபுல்லா பசியோட படுத்திருந்து காலையில மறுபடியும் அதே வண்டியை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பாவை பார்க்கும்போது, என்னடா லெட்டர்லாம் போடாம நீங்க பாட்டுக்கு வந்துட்டீங்க, சொல்றது இல்லையா என்கிட்ட நான் அவங்க அப்பா கேட்கிறார். இல்லையே நாங்க லெட்டர் போட்டோமே. அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு கேட்கும்போது லெட்டர் வந்துச்சு, நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். சின்ன சின்ன தவறு கூட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். நாமளும் எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் தவறுதெல்லாம் நடந்துடக்கூடாது. பார்த்துக்கலாம், கட்சி வேலையை நாளை பார்த்துக்கலாம், நாளை மறுநாள் பார்த்துக்கலாம்னு நம்ம தள்ளி போட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையில உண்டு போய் விட்டுரும். அந்த குழந்தை ஒன்பது வயசு, அந்த குழந்தைக்கு பேரு Ambedkar. சின்ன வயசுல மறக்க முடியாத ரணம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு எப்படி பணம் இருக்கு, ஆனா அவங்க வீட்டு அந்த அந்த வீட்டு ஆட்கள் பயன்படுத்துற ட்ரெஸ்ஸை மட்டும் செலவு பண்றவரு செலவு பண்ண மாட்டார் காசு வாங்கிட்டு கூட. ஏன்னா நீ தீண்டத்தகாதவன். காசு இருக்கு, முடி வெட்ட காசு கொடுக்க ரெடியா இருக்கிறார், நீ தீண்டத்தகாதவன், உனக்கு முடி வெட்ட மாட்டேன். ஸ்கூல்ல எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள் ஸ்கூல் படிக்க அனுமதி இல்லை, பர்மிஷன் வாங்குறாங்க. ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கும்போது மற்ற குழந்தைங்கள உள்ள உட்காந்துருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் மட்டும் வராண்டால உட்காந்து படிக்கட்டும். சில ஸ்கூல்ல வராண்டாவே இல்லை, அதனால குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதே இல்லை. மறுபடியும் இன்னொரு பெட்டிஷன் போட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது சரி உள்ள உட்காரட்டும், ஸ்கூல்ல நம்ம ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஒரு ஆர்டர்ல தானே உட்கார வைப்பாங்க. அப்படிலாம் இல்லாம பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த குழந்தைங்க மட்டும் தனியா உட்காரணும், மத்தவங்க எல்லாம் நல்ல இருக்கையில உட்காந்துருப்பாங்க. இவங்க மட்டும் கோணி பைய விரிச்சு அங்க உட்காந்துருக்கணும் மூலையில. இவங்க எல்லாம் ஒண்ணு, அவங்க மட்டும் இப்படி தனியா உட்காந்துருக்கணும் கோணி பையில, அது மேல உட்காந்துருக்கணும். கிளீன் பண்ண வர்றவங்க கூட அதை தொட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு வரும்பொழுது வீட்டுல இருந்து அதை எடுத்துட்டு வரணும், ஸ்கூல் முடிஞ்சு அதை எடுத்துட்டே போயிடணும். இடையில தாகம் அடிச்சுன்னா வெளியில தண்ணி இருக்கும், எல்லா குழந்தைங்களும் அங்க போய் பிடிச்சு குடிச்சுக்கலாம். தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் மட்டும் என்ன செய்யணும், அவங்களா போய் குடிக்க கூடாது. யார்ட்டாச்சும் சொல்லணும், டீச்சர்கிட்ட சொல்லணும். ஆசிரியர் அங்க இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட்ட சொல்லுவார். அந்த அசிஸ்டன்ட் வந்துட்டு தண்ணி ஊத்துவாரு, இந்த குழந்தை எப்படி குடிக்கணும். அதெல்லாம் கூட இந்த குழந்தைக்கு பெருசா தெரியல. ஆனா எங்க அம்மா எனக்கு சாப்பாடு, எங்க அத்தை எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தும் கூட, எங்க கிட்ட இவ்வளவு சாப்பாடு இருந்தும் கூட எங்களுக்கு யாரும் தண்ணி கூட கொடுக்கலையே, சாப்பிட முடியாம பட்னியோட இருக்கிறோமே. மிகப்பெரிய பாதிப்பு அந்த குழந்தைக்கு.
அதே குழந்தை நல்லா படிச்சு பெரிய ஆளா வருது, இந்தியால டிகிரி படிக்குது, அமெரிக்கால கொலம்பியா யூனிவர்சிட்டியில போயிட்டு பிஜி டிகிரி படிக்குது, அங்கே இருந்து இங்கிலாந்துல போய் படிச்சுட்டு வருது. பரோடா சாயாஜி ராவ் கெய்க்வாட்டுங்கிற மன்னர், இந்து மன்னர், அவர் தான் நிதி உதவி பண்றார். ஆனா ஒரு ஒப்பந்தம், அங்கெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு பத்து வருஷம் பரோடால என்னோட சமஸ்தானத்துல நீ வேலை பார்க்கணும். ஃபாரின்ல படிச்சுட்டு வரக்கூடிய இவருக்கு மும்பையில வேலை கிடைக்கும், நிறைய சம்பளம் கிடைக்கும். ஆனா அதெல்லாம் முக்கியம் இல்ல, கொடுத்த வாக்கை காப்பாத்தணும். அவர் திமுக அரசியல்வாதி போல கிடையாது. கொடுத்த வாக்கை காப்பாத்தணுங்கிறதுக்காக மும்பையை விட்டுட்டு பரோடாக்கு போறார், வேலையில சேர்ந்துட்டார். தங்கறதுக்கு இடம் இல்ல. தான் சார்ந்த சமுதாயத்தை சொன்னா யாரும் இடம் கொடுக்க மாட்டாங்க. அதனால ஒரு பார்சி விடுதி இருக்கு, தங்கு விடுதி. பார்சிங்கிறது ஒரு ஒரு இனம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரத்தன் டாட்டாலாம் அந்த இனம் தான் சேர்ந்தவர். அந்த விடுதியில போயிட்டு தங்கிக்கலான்னு கேட்கிறார். அங்க உள்ள போனப்புறம் அந்த விடுதி ஓனர் கேட்கிறாரு, என்னது நீ பார்சி மாதிரி தெரியலையே. நான் பார்சி இல்ல, நான் ஹிந்து தான், ஆனா தங்கறதுக்கு இடம் இல்ல. நீங்க சொன்னீங்கன்னா நான் பார்சி பேர்ல இந்த ரிஜிஸ்டர்ல சைன் பண்ணிட்டு நான் அப்படியே தங்கிக்கிறேன், காசு கொடுத்துட்றேன். அந்த விடுதியில நிறைய பேர் கஸ்டமர் வரலங்கிறதால அவரும் ஒத்துக்கிட்டார். வெறும் பதினோரு நாள் தான் அங்க தங்கி வேலைக்கு போறார். ஆனா அந்த தங்கி இந்த இடம் ரொம்ப மோசமான இடம். இருட்டு இருட்டு இருட்டு, வவ்வால் அவ்வளவு அவ்வளவு மோசமான இடம். ஆனா இந்த பறந்து விரிந்த இந்த யூனிவர்ஸ்ல இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு, எனக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் இல்லை, அட்லீஸ்ட் இதாவது கிடைச்சிருக்கு. ஒரு முறை அவங்களோட அத்தை பையன் இவரை பார்க்க வந்துட்டு இவன் இவர் தங்கியிருந்த இடத்த பார்த்துட்டு அவன் ஆள ஆரம்பிச்சிட்டானா, என்ன இந்த மாதிரி இடத்துல தங்கியிருக்கீங்கன்னு. யாரு? அமெரிக்காவிலையும் இங்கிலாந்துலயும் போய் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு வந்த ஒரு மகத்தான ஆளுமை. ஒரு பதினோரு நாள் கழிச்சு பார்த்தோம்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காரு. வரண்டா மாதிரி ஒரு இடம், அதுல மூலையில தங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டு ஒரு டஜன் ஆட்கள் மேல ஏறி வராங்க. வேற எதுக்கோ வராங்கன்னு போய் பாக்குறாரு. அவங்க எல்லாம் கையில உருட்டு கட்டையோட வந்துட்டு, யாரா நீ? நான் ஹிந்து. டேய், உன் ஜாதிய சொல்லு, நீ எப்படா பார்சி சொல்லி ஏமாத்தலாம், எங்க இடத்த நீ அசிங்கப்படுத்திட்டடா, வெள்ள போடன்னு சொல்லி கொலை பண்ற அளவுக்கு அந்த உருட்டுக்கட்டை வச்சுட்டு மிரட்டுறான். நான் மட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் எதிர்த்து பேசியிருந்தா என் உயிர் போயிருக்கும், அதனால நான் அழுதுகிட்டே பணிவோடு நின்னேன் அப்படின்றார். அவ்வளவு கஷ்டம். சரின்னு ஆபீஸ்க்கு போறார். அங்க போனா ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ஏதாச்சும் இடம் கிடைக்குமானா உடனே கிடைக்காதுன்றாங்க. இந்த பார்சி விடுதியில எங்களுக்கு இன்னும் ஒரு வாரமாவது டைம் கொடுங்கன்னு கேட்கிறார். ஒரு வாரம்லாம் கிடையாதுடா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீ வெக்கேட் பண்ணணும்.
அப்ப அங்க ஒரு இந்து நண்பர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்கிறார். அவரு இல்ல, நான் உனக்கு இடம் கொடுப்பேன், என் வீட்டுல இடம் கொடுத்துட்டா என் வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய மத்த ஜாதி இந்துக்கள் இருக்கிறாங்களே அவங்களாம் நாளையிலேருந்து வீட்டுல வேலை பார்க்க மாட்டாங்க, அதனால என்னால முடியாது. ஒரு கிறிஸ்தவ நண்பர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் கேட்கிறார். அவர் இல்ல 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 என் ஒய்ஃபு ஊருக்கு போயிருக்கிறாங்க, நாளைக்கு தான் வருவாங்க, அவங்களை கேட்டுட்டு தான் முடிவெடுக்க முடியும். பிற்காலத்துல இவருக்கு தெரிய வருது, அந்த மாதிரி இவர் சொன்னவர் சமாளிக்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு, அவருக்கும் அங்க தங்க விருப்பம், தங்க வைக்க விருப்பம் இல்லை. சரி, இதுக்கு மேல இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லி ஈவினிங் அஞ்சு மணி ஆகுது. ஆனா ட்ரெயின் ஒன்பது மணி. இன்னும் நாலு மணி நேரம் எங்கடா உட்காந்துருக்கிறது நம்ம, நாலஞ்சு மணி நேரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பூங்காவிலேயே உட்காந்துட்டு அப்புறம் இருட்டுன ஒன்னையும் போயிட்டு அந்த எந்த விடுதியில தங்கியிருந்தாரோ அங்க வச்சிருந்த இவரோட உடைமைகள்லாம் எடுத்துக்கிட்டு ட்ரெயின்ல அங்க போறார். பதினோரே நாள் தான் அங்க தங்க முடிஞ்சது. இந்துவும் இடம் கொடுக்கல, கிறிஸ்டியனும் இடம் கொடுக்கல. நம்ம எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை, ஆனா முழு உண்மையை சொல்லணும். எங்க போனாலும் இந்துக்கள் தான் தீண்டாமையை கடைபிடித்தார்கள் கடைபிடித்தார்கள். ஏன் பாதி உண்மையை சொல்றீங்க? அந்த கிறிஸ்தவர்ல கிறிஸ்தவ மதத்துல உங்களுக்கு ஜாதி இல்ல, தீண்டாமை இல்ல, நீங்க ஏன் சார் இடம் கொடுக்கல? அவங்க இடம் கொடுக்கலங்கிறதுக்காக நான் ஒட்டுமொத்த கிறிஸ்டினியும் தப்பு சொல்ல மாட்டேன். நம்ம கொள்கை அது இல்ல. நம்ம எந்த மதத்துக்கும் எதிரானவங்க இல்ல. பிஜேபி இந்து இந்துவாரு, முஸ்லீம் முஸ்லீமாரு, கிறிஸ்டின் கிறிஸ்டினாரு, எல்லாரும் இந்தியனாரு. இதுதான் இந்துத்துவம்.